அன்பான மக்களே, நம்மளோட விஜயும் குமரனும் லைவ் வந்திருக்காங்கங்க. இன்ஸ்டாவில் பயங்கரமாக இருக்குது. எப்போ வந்தாங்கன்னு சொல்லி தெரியல. சூப்பராக வந்து லைவ் வந்து நான் பாதியில் தான் வந்து பார்த்தேன். அப்படியே வந்து பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. சூப்பராக வந்து நம்ம குமரனும் சரி நம்ம விஜயும் சரி நைட் சூட் போயிட்டுருக்கு போல். கண்டிப்பாக நைட் சூட்டு தாங்க. இப்போ லைவ் வந்திருக்காங்க அப்படின்னா நைட் சூட் போயிட்டுருக்கு. அதுதான் வந்து லைவ் வந்திருக்காங்க. மற்ற யாரையுமே காணா, நம்மளோட விஜய் குமரன் மட்டும்தான் இருக்காங்க. என்ன ஏதுன்னு சொல்லி தெரியல. ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டாங்க, ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் சூப்பரில் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இவங்க இந்த மாதிரி லைவ் வந்து இல்லையா, ஒரு நாள் ஒரு மொட்டை மாடியில் உட்காந்துட்டு விஜய் வீட்டிலேருந்து ஒரு லைவ் வந்தாங்க. காவேரி தாத்தா, அதுக்கப்புறமா விஜய், குமரன் இவங்கெல்லாம் ஒரு பாட்டெலாம் பாடிட்டு இருந்தாங்க இல்லையா. இப்போ வந்து ஒரு சூப்பராக பாட்டு பாடிட்டு இருக்காங்க லைவ்ல. சூப்பராக வந்து பாடிட்டு இருக்காங்க, அவ்வளோ நல்லா பாடிட்டு இருக்காங்க. லைவ் வந்திருக்காங்க. பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு. ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காங்களே இவங்க ரெண்டு பேருமே லைவ்ல. இவங்க ரெண்டு பேரும் நல்லா பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு நமக்கு தெரியும். இருந்தாலுமே வந்துட்டு இவங்க இப்போ லைவ்ல வந்தது பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு எனக்கு, பயங்கர சந்தோஷமாயிடுச்சு. சூப்பருங்க. அந்த அளவுக்கு வந்து பின்னி பெடல் எடுத்துகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, பயங்கர ஹாப்பியாக இருக்குது எனக்கு. என்ன பேசுறது எது பேசுறது தெரியல. ஆனால் நிறைய விஷயங்கள் லைவ்ல வந்து பேசியிருக்காங்க. அதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ லைவ்ல வந்து சூப்பராக வந்து பாடிக்கிட்டு இருக்காங்க. அழகான ஒரு பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த பாட்டை வந்து கேட்டு முடிச்சுட்டு நான் வந்து உங்களுக்கு அடுத்த ஒரு வீடியோ போடுறேன், சரிங்களா? சூப்பர் பாட்டுங்க. எனக்கு பாட்டெல்லாம் சரியாக பாட வராதுங்க, அதனால் வந்து அந்த பாட்டெலாம் என்கிட்ட கேட்காதீங்க. ஆனால் வந்து சூப்பராக வந்து லைவ் வந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே லைவ் வந்தாங்க அப்படின்னா நம்ம நிவினா இருக்கட்டும், நம்ம விஜயா இருக்கட்டும், குமரனா இருக்கட்டும், மூணு பேர் ஒன்று சேர்ந்தாங்க அப்படின்னா வைப்பு அப்படிங்கிற ஒரு இடம் அந்த இடத்துல இருக்கும். பாட்டு சூப்பராக பாடுவாங்க, சூப்பராக வந்து பாட்டு பாடுவாங்க. அந்த இடத்த ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக வச்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இவங்க வந்து ஒரு இடத்துல நின்றுட்டு வந்து இவங்க லைவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு இடத்துல உட்காந்து பண்ணல, நின்றுட்டு பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இடம் ஏது இடம்னு சொல்லி தெரியல. பயங்கரமான புது லொக்கேஷனாக இருக்குது. எந்த இடம் ஏதுன்னு சொல்லி தெரியலங்க. ஆனால் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, அவ்வளோ நல்லா இருக்குது. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். லைவ்ல நிறைய பேசியிருக்காங்க, அதை அடுத்தடுத்து பார்க்கலாம், சரிங்களா? சூப்பருங்க, நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. பாட்டு செம்மையாக பாடிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இவங்க லைவு.